ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளானது எப்பொழுது திறக்கப்படும் அப்படிங்கிற பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழகத்தில் பள்ளிகளானது வந்து திறப்பதற்கான ஆய்வுகளை வந்து பள்ளி கல்வித்துறையானது மிக விவரமாக வந்து என்ன செய்யணாக்கும் ஆய்வை மேற்கொண்டு வருது. அதற்கு மேலே வந்து பெற்றோர்களிடத்தில் வந்து ஆலோசனையானது கேட்கப்பட்டு, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் ஆலோசனையானது கேட்கப்பட்டு, அதன் பிறகே வந்து தமிழகத்தில் வந்து ஆகஸ்ட் முதல் வாரத்தில் வந்து பள்ளிகள் திறக்கப்படலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி வந்து முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க சமீபத்தில் தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, ஆகவே அநேகம் வந்து ஆகஸ்ட் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னே வந்து என்ன செய்யலாம் நம்பலாம். அப்படின்னு இல்லை அப்படின்னாக்கும் 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டுமாவது வந்து முதல்ல வந்து நேரடி வகுப்புகளை வந்து தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே பள்ளிக்கல்வித்துறையான வந்து நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கனாக்கும் 10, 11, 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்குரிய ஆசிரியர்கள் வந்து கண்டிப்பாக வந்து பள்ளிக்கு வந்து முழுமையாக 100% வரலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பள்ளிகள் வந்து மிக விரைவில் வந்து திறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஓகே, நன்றி மாணவர்களே.